Hi friends, tamil crow நேயர்கள் அனைவரையும் இன்றைக்கி சுகான் பவன் நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக்கிறேன்.
நடிகைகளோட பேரை போட்டாலே பல மணி நேரம் பார்ப்பாங்க நம்ம ஆடியன்ஸ். அப்படி இருக்கும்போது சில நடிகைகள் பயங்கர அதிர்ச்சியான மற்றும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய PHOTOS வந்துச்சு. அந்த PHOTOS பற்றி தான் இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜீவா கூட நயன்தாரா நடித்த ஒரு படத்துல ஒரு சின்ன பையன் நயன்தாராக்கு லிப் டு லிப் கிஸ் தர மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. பொதுவா இந்த மாதிரி சீன்லலாம் குழந்தைங்க நடிகைகளோட கன்னத்துல தான் முத்தம் தருவாங்க. ஆனா இந்த போட்டோ அதிர்ச்சியை தந்துச்சு. பிரேமம் படத்துல மலருக்கு அடுத்து ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னா மடோனா செபாஸ்டியன் தான். செலின் கேரக்டர்ல நடிச்ச மடோனாவை எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. ஆனா சமீபத்துல ஒரு விழாக்கு வந்திருந்தப்போ உள்ளாட தெரிகிற மாதிரி உக்காந்துருந்தாங்க மடோனா. இந்த போட்டோ எல்லாருக்குமே அதிர்ச்சியை தந்துச்சு. கபாலி படத்துல சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாங்க ராதிகா ஆப்டே. இவ்வளோ ஃபேமஸா இருந்த ராதிகா திடீர்னு ஒரு ஹிந்தி படத்துல அரை நிர்வாணமா அப்படியே நடிச்சிருந்தாங்க. இதை பார்த்த எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருந்துச்சு. விஷால் கூட ஒரு படத்துல நடிக்கும்போது ஹன்சிகா குளிச்சாப்போ ஒரு ரகசிய வீடியோ ஒன்று வெளியாச்சு. அதுல ஹன்சிகா ஒட்டு துணி கூட போடாம முழு நிர்வாணமா இருக்கிற மாதிரி அந்த வீடியோல இருந்துச்சு. அதை நிறைய பேர் வீடியோவை நிறுத்தி அதை போட்டோவா எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தி ஹன்சிகா எதுவும் சொல்லலைனாலும் எல்லாருக்கும் இந்த போட்டோவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. எவ்வளோ கவர்ச்சியா நடிக்கணும்னாலும் தயங்காம நடிப்பாங்க ஸ்ருதி ஹாசன். சமீபத்துல ஒரு விழாக்கு வந்தப்போ ட்ரெஸ்ஸை ரொம்ப கீழே இறக்கி மார்பகங்களை காட்டுற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. எதுக்காகவோ கீழே குனிஞ்சப்போ முழு மார்பகங்களும் வெளியே தெரிகிற மாதிரி புகைப்படங்கள் வெளியாச்சு. இதுவும் ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை உண்டாக்குச்சு.
இது போல் மென்மேலும் கலகலப்பான வீடியோக்களை கிளுகிளுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் tamil crow சேனலை. மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.